இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் திறந்த நீதிமன்றத்தில் ஆஜரானார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தனியான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றில் இன்று தெரிவித்தனர். இதற்கமைய கிருஷ் நிதி மோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தனது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி சட்டம் அதிபரின் ஆலோசனைக்காக மீளவும் எடுத்துக்கொள்ள கோட்டை நீதவான் நெலுப்புலி லங்காபுர உத்தரவிட்டார்.
හිටපු ජනාධිපති මහින්ද
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேற நேரிட்டுள்ளதா? கடிதம் வந்துள்ளதா?
පැහැදිලිවම ව්‍යවස්ථානුකූලව
அரசியலமைப்பின் பிரகாரம் அமைச்சரவை அங்கீகாரத்துடன் முன்னாள் ஜனாதிபதிக்கு இந்த உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு அது வழங்கப்பட்டுள்ளது. அவர் அதிலிருந்து வெளியேற வேண்டுமாயின் அரசாங்கம் அமைச்சரவை அனுமதியுடன் எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும். அரசாங்கம் காட்டுச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த எண்ணியிருந்தால் காரணம் நீதிமன்ற அதிகாரத்தை கிராமத்திற்கு வழங்குவதாக கூறினார்கள் அல்லவா? நீதிமன்ற அதிகாரத்தை கிராமத்திற்கு வழங்குவதாக கூறினாலும் அதனை செய்ய முடியாதல்லவா?
අධිකරණ බලය ගමට දෙනවා කියලානේ. ඉතින් අධිකරණ බලය ගමට දෙනවා කියලා කිව්වට ඒක කරන්න බෑනේ.
சட்டத்தை கையில் எடுத்து அரசியலமைப்பை மீறி செயற்பட முடியும் என அரசாங்கம் நினைக்குமாயின் உண்மையில் அது ஏற்புடையது அல்லவென நினைக்கின்றேன்.
ඒ වගේ ආණ්ඩුව හිතන් ඉන්නවා නම් නීතිය අතට අරගෙන ව්‍යවස්ථාවත් උල්ලංඝනය කරන්න පුළුවන් කියලා ඒක මං හිතන්නේ ඇත්තටම සුදුසුයි කියලා.
பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணிகள் அமைப்பும் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து முன்னாள் ஜனாதிபதிக்கு வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியது.
අසූහය අංක හතර දරන ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් පනත.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டம் உள்ளது.
සෑම හිටපු ජනාධිපතිවරයෙකුටම සහ හිටපු ජනාධිපතිවරයෙකුගේ වැන්දඹුවකටම ඔහුගේ හෝ ඇයගේ ජීවිත කාලය තුළ වාසය සඳහා උචිත නිවාසයක් නිවාස කුලියෙන් තොරව සැපයිය යුතුය.
இதற்கமைய அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் மறைந்த முன்னாள் ஜனாதிபதிகளின் மனைவிமார் ஆகியோரின் வாழ்நாளில் வசிப்பதற்கு உகந்த வீடொன்று வாடகையின்றி வழங்கப்பட வேண்டும்.
ඒකේ දෙවැනි වගන්තියකුත් තියෙනවා.
அதில் இரண்டாவது சரத்தில் இவ்வாறு உள்ளது.
එසේ වුවද යම්කිසි හේතුවක් නිසා ඒ හිටපු ජනාධිපතිවරයාගේ හෝ ඒ හිටපු ජනාධිපතිවරයාගේ වැන්දඹුවගේ හෝ වාසය සඳහා උචිත නිවාසයක් නොසපයන අවස්ථාවක අවස්ථාවෝචිත පරිදි ඒ හිටපු ජනාධිපතිවරයාට හෝ ඒ හිටපු ජනාධිපතිවරයාගේ වැන්දඹුවට හෝ ගෙවිය යුතු මාසික විශ්‍රාම වැටුපෙන් තුනෙන් එකකට සමාන මාසික දීමනාවක් ඒ හිටපු ජනාධිපතිවරයාට හෝ ඒ හිටපු ජනාධිපතිවරයාගේ වැන්දඹුවට හෝ ගෙවිය යුතුය.
அப்படி இருந்தாலும் ஏதேனும் ஒரு காரணத்தினால் முன்னாள் ஜனாதிபதி அல்லது மறைந்த முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு உகந்த வீடு வழங்கப்படாத சந்தர்ப்பத்தில் அந்த சந்தர்ப்பத்திற்கேற்ப முன்னாள் ஜனாதிபதி அல்லது மறைந்த முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு செலுத்த வேண்டிய மாதாந்த ஓய்வூதியத்தில் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமான கொடுப்பனவை முன்னாள் ஜனாதிபதி அல்லது மறைந்த முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்க முடியாத சந்தர்ப்பத்தில் ஓய்வூதியத்தில் மூன்றில் ஒரு பகுதியை அந்த வீட்டை பெற்றுக்கொள்வதற்காக செலுத்த வேண்டும் என உள்ளது.
එහෙම සම්පාදනය කරන්න බැරි වෙන අවස්ථාවක අන්න විශ්‍රාම වැටුපෙන් තුනෙන් එක ප්‍රමාණයක් ඒ නිවාසය සම්පාදනය කර ගැනීම උදෙසා ගෙවන්න ඕනේ කියලා කියනවා.
இந்த பிரச்சினைக்குரிய விடயத்தை பார்க்கும்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வீடொன்றை வழங்க முடியாமற் போகவில்லை அல்லவா? கடந்த அரசாங்கம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு விஜயராம பகுதியில் வீடொன்றை வழங்கியுள்ளது.
ප්‍රශ්නගත කාරණයට ගියොත් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා සම්බන්ධයෙන් නිවාසයක් සැපයීමට නොහැකි වෙලා නැහැනේ.
அவ்வாறு வீடொன்றை வழங்கியதன் பின்னர் இந்த இரண்டாவது சரத்து ஏற்புடையது அல்ல.
දැන් අද මේ වෙනකොට මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාට විජේරාම ප්‍රදේශයේ නිවාසයක් සම්පාදනය කරලා ඉවරයි පහුගිය රජය විසින්.
முதலாவது சந்தர்ப்பத்தில் வீடொன்றை வழங்குவதற்கு செல்லும் போது வீடொன்று இல்லாவிட்டால் மாத்திரமே இரண்டாவது சரத்துக்கு தொடர்படும்.
ඉතින් එහෙම නිවාසයක් සම්පාදනය කරායින් පස්සේ නිවාසයක් සම්පාදනය කරන්න යන අවස්ථාවේදී නිවසක් තිබ්බේ නැත්තම්.
இது தொடர்பாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதிச நேற்று தெளிவுபடுத்தினார்.
තියෙන එක්දාස් නවසිය අසූහය අංක හතර දරන ජනාධිපතිවරයන්
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டமே இங்கு உள்ளது. எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக மஹிந்த ராஜபக்ச இல்லாவிட்டாலும் அதன் பின்னர் பல பாராளுமன்றங்களை அவர் பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார்.
හිටපු ජනාධිපතිවරයා නොවේ හිටපු ජනාධිපතිවරයාගේ වැන්ද භෝගයේ හෝ වාසය සඳහා නිවාසයක් සපයන අවස්ථාවක අවස්ථාවට උචිත පරිදි හිටපු ජනාධිපතිවරයාට හෝ ජනාධිපතිවරයාගේ වැන්දඹුගේ හෝ ගෙවිය යුතු මාසික විශ්‍රාම වැටුපෙන් තුනෙන් එකට සමාන මාසික දීමනාවක් හිටපු ජනාධිපතිවරයාට හෝ ජනාධිපතිවරයාගේ වැන්දඹුට හෝ ගෙවිය යුතු
இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தி இலங்கை ஜனாதிபதியாக இருந்தார். முன்னாள் ஜனாதிபதி அல்லது மறைந்த முன்னாள் ஜனாதிபதி மனைவிக்கு உகந்த வீடொன்று வழங்கப்படாத போது அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப முன்னாள் ஜனாதிபதி அல்லது மறைந்த முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு மாதாந்த ஓய்வூதியத்தின் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமான கொடுப்பனவை செலுத்த வேண்டும். அது இந்த சட்டத்தில் உள்ளது.
කියනකන් ඉන්න දෙයක් නෑ, යන්න ඉතින් කිව්වහම නිවසේ තක්සේරු වටිනාකම විතරක් ලක්ෂ හතළිස් හයක් ලබා කියලා කොහොමද උචිත කියන නිවාස නෙවෙයි රජයට සපයන්න පුළුවන් ආර්ථික තත්ත්වය ඕනි.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் இதனை புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன். கூறும் வரை இருக்க வேண்டியதில்லை, வெளியேற வேண்டும். உகந்த வீடு எனும் பொழுது மதிப்பீட்டு வாடகை மாத்திரம் நாற்பத்தி ஆறு லட்சமாக அமையும் வீடொன்றை வழங்க வேண்டுமென சட்டத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை.
නිවාස ඒ අනුව
உகந்த வீடு என்பதை அவரது குடும்பமும் தீர்மானிக்க முடியாது.
මම හිතන්නේ ඉතින් එතුමාට වරදඩු උපාසක රාජිතය කරන වාර්තාව බලා එතුමාලාගෙන කියන තීන්දුව නෙවෙයි රජයට සපයන්න පුළුවන් මේ ආර්ථික තත්ත්වය සියලු ඕනි නිවාස ඒ අනුව එක්ක පුළුවන්.
அரசாங்கத்தினால் வழங்கக்கூடிய வீடே கிடைக்க வேண்டும். அரசாங்கத்தின் பொருளாதார நிலை தொடர்பில் பார்க்க வேண்டும். எந்த வீட்டை வழங்க வேண்டும் என்பதனை ஆராய வேண்டும். ஒன்று அந்த வாடகையை செலுத்திக் கொண்டு அதில் வசிக்க முடியும். இல்லாவிட்டால் அவருக்கு தோளுக்கு மேல் வளர்ந்த மூன்று பிள்ளைகள் இருக்கின்றனர். அவர்கள் பெற்றோர்களை பார்த்துக் கொள்வார்கள் நினைக்கின்றேன்.
මම හිතන්නේ ඉතින් එතුමාට වරදඩු උපාසක කියන වාර්තාව බලාගෙන එතුමා.
அரசியலமைப்பில் எங்கு அவ்வாறு உள்ளது என்பதனை காண்பிக்குமாறு நாமல் ராஜபக்சவுக்கு நான் கூறுகின்றேன்.
රාජපක්ෂටත් මං කියන්න කැමති ව්‍යවස්ථාවේ කොතනද තියෙන කියලා පෙන්වන්න කියලා.